நம்மளை யார் கேட்க போகிறோம்? பரிசு எடுத்துகிட்டு போயினே இருப்போம். எவனா என்னை கேட்க முடியும்? நம்மளும் போவோம், என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். போயினே இருக்கோம். யாரா இவனுங்க? இல்லை எனக்கு புரியலை, யார் இவனுங்க? தம்பி நீங்கள் எழுத்து வீட்டுக்கு போக வேண்டியது, இங்கே வந்துட்டீங்க. பரிசை காணோம். ஆ ஆ டேய் அங்கே நியூட்டு. ஐயோயோ, எங்கிட்ட செம்மையாக வந்து மாட்டியிருக்கிறேன். இவனுங்க ஒரு பத்து பாஞ்சு பேர் இருக்கானுங்க. சோழி முடிஞ்சு.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
ஹலோ கைஸ், நான் உங்களை போல ஒரு நான் உங்கள் ரெட்ஸ்கி. சாரி கைஸ், கிறிஸ்மஸை தெரியாமல் டெஸ்ட் பண்ணிட்டேன், அதனால் உள்ளே போயிடுச்சேன். இப்போ ஆரம்பிக்கலாம். உள் உள்ளே போயிட்டு கிறிஸ்மஸ்னு ஒரு சாப்டர் வந்துருக்குது. அப்புறம் இதை பார்க்குறவங்க எப்போ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. But happy Christmas. ஏன்னா வந்து கிறிஸ்மஸ் அன்றைக்கி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். பட் எனக்கு இது இது பண்ண போகிறேன்னு தெரில. ஏன்னா எடிட் பண்ணுற வேலைலாம் கொஞ்சம் இருக்குதா. ஆனால் இதை நானும் ரொம்ப நாளாக இது பண்ணு இது பண்ணு பார்க்குறேன், ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுது. அப்போ தான் வருது. ஓகே, இது எங்கிட்டோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் இங்கே தான் பார்த்தேன்னு தெரியல. பிஜிஎம்லாம் சூப்பராக இருக்குது. என்ன இங்கே வந்துட்டேன் கைஸ், நம்ம சம்மந்தமே இல்லாமல் இங்கே கொண்டு வந்துட்டானுங்க. அங்கே அப்புறம் என்ன இங்கெல்லாம் பனியாக இருக்குது. இல்லை இந்த பால் எடுப்புமா? என்னடா அது? இல்லை புரியல. ரோல் இட்டமோ பா மேக்க. இல்லை புரியல. என்ன இவ்வளோ பெருசாகிடுச்சு? இருங்க, இங்கே எதுவும் நிறைய பொருளாக இருக்குது. ரெக்வயர் பாடியா? Pickup roll body, make a snow ball, almost enough. நான் அது ஒன்றா பண்ணி இங்கே எடுத்தீங்களாடா? இப்போ நான் என் இஷ்டத்துக்கு நல்லா பெருசாக உருட்ட போகிறேன். நொட்டிட்டு போட போதும் அந்த பக்கம் போயிட்டு. ஏன்னா கைஸ் என்ன ஆச்சு, இதே மாதிரி தான் அன்றைக்கி நான் ட்ரை பண்ணேன், அப் அந்த பக்கம் அப்படியே போயிடுச்சு. அப்புறம் வந்து எப்படியோ பிக்கப் த பால். சரி இதே எடுக்கணும். இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்து வந்து நடுவு மத்தியில் வைக்கணுமா? ஆனால் நான் எவ்வளோ பெருசு குத்தேன், இவனுக்கு என்ன குட்டி ஒன்றாக்கிறேன். நான் ஒரு ரோலை ஹெட்டா ஹெட்டெல்லாம் ரோல் பண்ண முடியாது. எங்கடா? சரி சரி அதை பார்ப்போம். எங்கடா போகிறீங்க? ஓ தோ இருக்குது. இருங்க அப்புறம் இங்கே என்னமோ இருக்குது. ஆ கேமரா கைஸ், நான் இப்போ தான் இதை பார்க்குறேனே. சரி, நான் டைம் வேஸ்ட் பண்ணோம், டக்கு டக்கு டக்குன்னு உருட்டிடுவோம். ஏன்னா ஸ்டோரேஜ் வேறு ஃபுல்லாக இருக்குது எனக்கு. என்னடா ஸ்டோரேஜ் ஃபுல் ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னா டெலீட் பண்ணால் ஃபுல்லாக டெலீட் பண்ணுமா கைஸ்? அப்புறம் ஃப்ரீ ஃபயர் அக்கௌண்ட் வேறு வச்சுருக்கு, அது ஃபுல்லாக போகும். அந்த ஒரு காரணத்தாலே அந்த ஒரு காரணத்தினா கா காரணத்தினாலே நான் வந்து வீடியோ போட முடியல, என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல கைஸ். ஸ்டோரேஜ் ஃபுல் அதனால் அப்படின்னு வந்துடுச்சு. Add decoration and take a photo. Open. Day photo தானடா ஓப்பன் பண்ணேன், இவங்க எந்தடா? ஐயோ கண்ணுலே அடிச்சிட்டான். பேதில் போகிறவன். டேய் சாவுடா டேய், எங்கடா ஒரு அடியில் சாவு. டேய் அவன் மொத்தமாக காலிடா. டேய் டேய் ஆடங்கொய்யால வெளியே போடா, போயிட்டான் போலக்குது அவன். ஓஹோ, நம்ம ஆக்சுவலாக இதை ரெடி கூட பண்ணல. கேமரா ஓப்பன் பண்ணோடனே ஆக்சுவலாக அவன் யார் சம்மந்தமே நம்ம ஏன் ஸ்னோ பாட். ஓ மஞ்சமாக்காவா, அவன் வேலையாக தான் இருக்கும். இருங்க, இவனை மானா மாற்றிடலாமா? சூப்பராக இருக்குது. ஏய் வெளியே போடா பாட்டு, போயிடு. உன்னெல்லாம் யாரும் கூப்பிடல. இது தேவையில்ல. ஆ இது ஒரு பக்கம் தேவை. குட்டு, ஓகே. இது என்னடா கூத்துக்கிட்டே இருக்கீங்க? இது கூட என்னன்னு தெரியல. இப்போ அது இல்லை, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கொம்பு தேவைப்படுது. ஏய் எங்கேருந்துடா எடுத்த அந்த கொம்பை? ஆ கொம்பு கிடச்சிச்சு. ஓ கொம்பு பார்த்தீங்களா? ரெண்டு என்னடா ரெண்டு குச்சி கோத்துக்கிட்டு இருக்குது கையை. ஓ மீசை, இவங்க நல்ல மீசை. ஓய் கெத்தான ஹாட்டே வந்துடுச்சுடா. போட்டுங்க, சும்மா கெத்தாக இருக்கிற தலைவர். டை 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 கெத்து மாசு எல்லாமே இவர் தான். வெறியாகிறாரு. டேய் ஆஹா, என்றைக்குமே கருப்பு மீசை தான் பெட்டர். அதுவும் நல்லா முஸ்டாச் வேறு கெத்தாக இருக்குது. நான் இதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. நான் உங்களுக்கு மொத்தமாக எடுத்து காட்டுறேன். எப்படியோ என்னால் முடிந்ததை செய்து விட்டேன். மண்டையில் அந்த கொண்டை தான் கொஞ்சம் வேறு இது வெறி வித்தியாசமாக இருக்குது. அதை வேணால் மாற்றிடலாம். ஆ டேய் நான் ஃபோட்டோவே எடுக்கலையாடா, எனக்கு புரியல. அதில் கூட ஃபோட்டோவில் தொப்பியே காணோம். என்னடா ஃபோட்டோ இது?
Film already has take ஃபோட்டோவா? என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? டெவலப் இன்ட்டு டார்க் ரூமா? இதெல்லாம் நம்ம எடுத்த தோப்பே காணமாறா. சரி, ஏய் செலிப்ரேஷன்லாம் மஜாவாக இருக்குது. ஸ்கார்ஃபை காணோம், ஒரு கர்மாந்தரத்தையும் காணோம். எங்கடா அந்த ரூம்? எங்கடா இருக்கும் அது? Develop the photo into dark room. ஓ, இங்கே ஒன்று இருக்குது பாரு. மொட்டை இங்கே தான் இருக்காரான். மஞ்சமாக்கா வணக்கம்டா. It's not dark enough. Oh, dark இல்லையா? கதவு சாத்த. என்னடா ஃபோட்டோஸ் இதெல்லாம்? இது மஞ்சமாக்கா ஃபோட்டோ. ஏய், நம்ம நியூட்டு ஃபோட்டோடா. ஐயோ, போன வாட்டி தான் நியூட்டு வச்சு செஞ்சுட்டாங்க. நியூட்டு அவன் என்னடா பாவம் பண்ணான், அவனை வச்சு செஞ்சிட்டீங்கடே போகடா. இந்த வீடியோலாம் என்னால் மறக்கவே முடியல, உடச்சி விட்டாங்க. ஏய் என்னடா இது? வாய் என்னது, கை என்னது, புருவம் என்ன கெத்தாக இருக்குது. இதுவே செஞ்சுருப்போனே பேசாம. சரி, ஃபீட் மீயா? ஐயோயோ, என்னடா? இல்லை, நம்ம இங்கே எங்கே வந்திருக்கிறோம்? இதுக்கு பின்னாடி தானடா ஃபீட் மீன் இருந்துச்சு. ஏய் என்னடா, எங்கடா இருக்கிறேன் நான்? லாக்குடா. ஏய், இந்த ரூமுக்கு எப்படா நான் வந்தேன்? என்னடா இது ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்குது. நீ தான் நான் பார்க்குறேனே. ஓ, இது இந்த ரூமாயாயோ? ஏய் தின்றேன்டா. ஏய் கடிச்சு திங்கலாமாடா? ஏய் தின்றேன்டா. குக்கீஸ் வெறியாக இருக்குது. அதில் வேறு யாரும் இங்கே ஹேமர் எடுத்துகிட்டு போவோம். ஏதாவது வெளியே வந்தான்ட்டு இந்த டோருக்குள்ளே இருந்தா டே those uh, those the New Dreams the Electric Sheep by the Nicholas Bergam. இது என்னடா இது? நியூ ட்ரீமில் ஆடு குதிக்குது. Living snow. டேய் இவனுங்களா இப்படிலாம் இருக்காடா? ட்ரீம்ஸ் ஆஃப் பிரிசனர் என்ன மொத்தம் வரானுங்க. தம்பி வணக்கம்பா. இது ஃபீட் the milk. ஓ, நான் சும்மா அவன்கிட்ட கை வச்சேன், அது மொத்தமாக மில்க் எடுத்துட்டு வா சொல்லிட்டான். தென்னும் எங்கே தான் நம்மளுக்குன்னு வருவானுங்களோ என்ன. ஓ, அது மில்காடா, வெள்ளையாக இருந்துச்சு. சரி, என்னமோ விஷம் நினச்சி கொடுக்குறேன். யூடியூப். டேய் இவனெல்லாம் வேற. ஆஹா. ஏய் இல்லை, எனக்கு புரியல. இப்போ தானாக கதை திறந்துச்சு. இந்த நாயாவது இருக்கானுங்களா? ஏய் யாருமே இல்லையா?
இதான் சேஞ்சிங் டேபிளாடா? ஒரு நேரமாக அலைஞ்சிட்டு இருந்தேன். ஃபைண்ட் அப்ஸ்டர்ஸ். இது அப்ஸ்டர்ஸ். இந்த பக்கம் தான் வந்தேன். அப்ஸ்டர்ஸ்ன்னு நினைக்கிறேன். இதுதான். எங்கடா இருக்குது ட்ரெஸ்ஸு? அவுட்ஃபிட்ஸுன்றானுங்க. என்னடா இது கொண்டக்க மண்டக்க இருக்கு. ஓனா ஓனா வால் மாதிரி இருக்குது. ஓனா வாலே ஓனா வாலே டன் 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 டன். என்னடா இது? ஏய் அது இல்லை, இது என்னடா இது? கெத்த டர்க்கியா? நான் டர்க்கிலாம் எதுவும் பார்த்த மாதிரியே இல்லையே. ஐயோ தம்பி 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 கதறாதப்பா, போயிட்டு வா. ஓ ஆக்சுவலாக இதில் வந்து ஏதோ அப்டேட் விட்ருக்கானுங்க கைஸ். நான் அது பார்க்காம எனக்கு இப்போ லாயல்ட்டி அது ஏதோ ஒரு போட்டுன்னு வந்தோம்ல, அதில் வந்து நான் வந்து இது பண்ணிட்டேன். எனக்கு ஒரு டவுட்டு. வா வா வா, நீயும் போ. என்ஜாய் கரோ பாய், என்ஜாய் கரோ. டே யார்ரா நீ? டே கையை தெரியுதுடா. ஆஹா, இவனையும் உள்ளே போட்டுருக்கலாமே. சை, மிஸ் பண்ணிட்டோம். இது வரைக்கும் நம்ம ஒம்பது நிமிஷம் தான் ஆடி இருக்கோம். லண்டு ஃப்ரிட்ஜுக்கு யார் எங்கள் அப்பனா காசு கொடுக்குறான் அப்படின்னு கேட்டுற போகிறானுங்க. உங்கள் அப்பனா காசு கொடுக்குறான் அப்படின்னு கேட்டுற போகிறாங்க. மூடி வச்சுருவோம். இதில் வச்சா சூடாக தான் ஆகும். பிக்கப் புக் இதையும் பேசாமல் உள்ளே போட்டிருக்கலாமே. என்ன எல்லாம் உழுது குக்கிங்குன்றானுங்க, ஆனால் எப்போ குக் ஆகும் தெரியாது. ஓ ஏதோ சவுண்டு கேட்டுச்சுல்ல, அதை பார்க்காம விட்டுட்டேன். அந்த டோர்கிட்ட போய் யாரை பார்க்க டோர் இருக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து யாரா? ஓ உள்ளே போட்டுனே அப்போ அவனை. என்னடா பறிச்சு டே டப்பா மண்டையா நியூட்டு. கைஸ் நியூட்டு உயிரோட தான் இருக்கிறானா? எப்படா இருக்கிற அப்படின்னு கேட்குறான். நல்லா இருக்கேன்டா நியூட்டு டப்பா. அவன் டின்னு மண்டையா வந்துட்டான். Super bro. ஓய் put under the trees. டடன் டடன் டடன். டே உனக்கு சொன்ன மாதிரி உண்மையாயிடுச்சுடா. லிவிங் ஸ்னோமேன்ஸ் அவனுங்களா இல்லை இவன் கட்டி வச்சானா? டவுட்டு தான் ப்ரோ, டவுட்டு தான், டவுட்டு டவுட்டு தான், டவுட்டு டவுட்டு தான். ஏய் இது என்னடா நியூட்டே? சரி நியூ டிஷ் நீ எங்கேயோ கூட்டு வரான் கிச்சனுக்கு. என்னடா புகை இது? அட அட புகை இது புகை தீ தக்க திக்கு தக்க திக்கு. டேய் நீ என்னடா பண்ண பாட்டு பயல. ஏய் ஃபயரு ஃபயர் எக்ஸ்டீன். நான் எனக்கு இப்போ அவனுக்கு முன்னாடி அடிக்கக்கூடாதா? கிரா எக்ஸைடா. டே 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 அதை ஏன்டா உள்ளே போட்ட? ஏய் கோழிடா. ஏய் கோழியை காணா. ஏய் என்ன விராட் கோலி ஃபேன்ரா? கோழியை இந்த டர்க்கியை என்னடா போ போ கோழி. ஏதோ குதர்க்கமானது நடந்துட போகுது. நம்ம வி சேஃபாகவே போவோம். ஏய் சம்திங் ஓடிச்சு. ஏய் குழந்தை குழந்தையே குழந்தை. டே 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 பேபி பேபி பேபி. ஏய் மஞ்ச மாக்கா பச்சை மாக்கா நாசமாக போனோனே. ஐயோ ஏய் பைத்தியக்கார மஞ்ச மாக்கா சி பச்சை மாக்கா. மாமனே உனெல்லாம் வச்சு செய்யணும்டா. அங்கே ஒரு கார்டு கொடுத்துச்சு. என்ன கார்டு? ஹிம் அப்போனா இஸ்ஸா அது பைத்தியக்கார பசங்களா உட்காந்துட்டேன். Sit down, eat the dinner. Soup தானே குடிப்போம். சூப்பு தான் சூப்பு தான் சூப்பராக என்ன சூப்பு தான். டேய் டேய் மொட்டை பைத்தியக்கார பயலே, உன்னை வெட்டுருவன்டா. நீ தான் பார்த்துக்க. என்னடா இது? இதை ஈட் பண்ணணுமா வேற? டேய் டேய் திங்கிறான் ஐயோ இவன் ஆட்டை ஈட் பண்ண சொல்கிறான். ஐயோ இப்போ ஆட்டு மண்டையை கொத்தி தின்ற போகிறான். டேய் வேணாம்டா. ஐயோ ஐயோ முயல். டே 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 முயலை தின்றாதடா, அது பாவம்டா. எவையோ எப்படியோ நான் காப்பாற்றின முயல் நானே தப்பிச்சு போயிடுச்சு. என்ன காப்பாற்றின முயல் அதுவே தப்பிச்சு போயிடுச்சு. டேய் மச்ச மாக்கா என்னை ஏஞ்சிருக்க விட மாட்டா கைஸ். இவனை பேரலைஸ் ஆக்கிட்டான், ஏஞ்சிருக்க முடியல. எள்ளும்புள்ள ஒரே சொன்ன பார்த்தீங்களா கருப்பூனை. டேய் அப்பயும் திங்காதடா. எங்கடா போச்சு? அப்பா அது போன வரைக்கும் தவிர்த்தோம். நான் கூட தின்ட்டான்னு நினச்சேன். சிட் டவுன் ஃபினிஷ் பண்ணி. டேய் இதெல்லாம் என்னால் குடிக்க முடியாது. ஐயோ இவன் என்னை இது பண்ணி வச்சிருக்கானே. பால் குடி குடிக்க ஆரம்பிச்சிட்டான். டே அந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி ஆக்கி விட்டாங்க இவனை. ஆடா டேய் பச்சை மாக்கா. டேய் அங்கே எவனும் எட்டி பார்த்தான் இப்போ.
என்னடா? ஓ, டர்க்கி சாப்பிட்டா தூக்கம் வரும்னு டீன் டைட்டன் சொல்ல கேள்விப்பட்டேனே, அதே ஆயிடுச்சா? டேய் காதில் கொம்பு அந்த கொம்பன்டா அவன்டா இவன் மீசை வச்ச மீசை வேறு நம்மளுக்கு. என்னடா அது இப்படி இருக்குது? தண்ணியில் போட்டு போயிருக்காங்க கைஸ் நம்மளை அந்த மொட்டை. உன்னை ஏஞ்சி வெளியே வரண்டா, நம்மளே பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இதை கஸ்டமைஸ் பண்ணி எடுக்க முடியுமா? ப்ரெசன்ஸ் என்னடா இது வாயில் இங்கே போடுறா. ஓய் பால் புட்டிடா. ஏன் அது அந்த மாதிரி பிக்சர் ஊட்டி வச்சுருக்கானுங்க? இவனுங்க அஞ்சு பேர் தான் இருக்கிறானுங்களா? சரி நான் முள்ள போயிடுவோம். டே அவனெலாம் பார்க்குறானுங்க. அப் இல்லை எனக்கு புரியல இவனுங்க யாரு? டேய் அதாவது சொன்னல கைஸ், இவனுங்க அந்த இவனுங்க லிவிங் ஸ்டோம ஸ்டோமன்ஸ். ஏ லண்டே பிளண்டீஸ் அப்படியே போயிடுங்க, இவனுங்க வரக்கூடாது. ரிட்டன் டு டைனிங் டேபிள். டேய் யாருலே இவனுங்க? இதுவும் இதுவும் நடந்துடுச்சு, இதுவும் நடந்துடுச்சு.
இப்போ இன்னும் என்ன நடக்காமல் இருக்குது? ப்ரெசன்ஸை தேடணுமா? மச்சான் பாடுறா ஆப்பு. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு கொடுக்குறானுங்க. ப்ரெசன்ஸை காணோம், அதுக்கப்புறம் அந்த இதை காணோம். எங்கேருந்துடா வரீங்க நீங்கள்லாம்? என்னடா இது? ஏய் இந்த முள்ளங்கி மண்டைய வேலையாக தான். இப்போ இது எப்படி ஓப்பன் ஆச்சு? உள்ளே எப்படி பனி வந்துச்சு? ஓ இந்த பணியாரம் தலை எங்கே தான் இருக்கானா? மண்டையில் அந்த கொண்டை எங்கடா நாய? டே என்னடா? ஆஹா அண்ணா வணக்கண்ணா. வணக்கம் அண்ணா. வணக்கண்ணா. ஏய் ஏன்டா அங்கிட்டு போனீங்க? அண்ணா வணக்கண்ணா. டேய் பாட்டில் வச்சுருக்காங்க கைஸ் குடிகாரப்பல. அண்ணா வணக்கண்ணா. உன்னை ஏன்டா இத்தனை குத்து குத்துனது? அண்ணா வணக்கண்ணா. அண்ணா வணக்கம். டே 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 ஓ இங்கேருந்து நீ வேற வரியா? போ விளங்கிடும். இல்லை எனக்கு புரியல இவனுக்கு எந்த நோக்கத்தில் இந்த மாதிரிலாம் சீலாருனுங்க. ஓகே இடி மைனஸ். ஏ இங்கே ஓப்பன் ஆயிடுச்சா? ஏய் ஓ பனி கட்டியா?
ஒன்றுமே புரியலை, உலகம் தெரியலை. இதுக்கு திருப்பி இதை பண்ணுவோம். என்னடா எல்லாத்தையும் உடச்சி வச்சுருக்காங்க. ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை. ஒன்றுமே புரியலை, ஒன்றுமே நடக்கலை. ஏய் ஐயோ, தூக்கிட்டு வந்துடலாம், வேறு வழி இல்லை. டேய் டே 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 எப்பா அந்த பக்கம் ஏன் என்னால் போக முடியலன்னு தெரியலையே. கீழே தூக்கி போட்டேன். குதர்க்கமான விஷயம்லாம் நடக்கக்கூடாது. ஏய் சொல்லிக்கினே இருந்தால் அதுக்குள்ளே குதர்க்கமான ஏதாவது விஷயம் நடந்துடும். எப்படியோ ப்ரைஸில் டிபெண்ட் பண்ணியாச்சு. பட் வந்து இருந்தாலும் ஓ இங்கே ஒரு கேட்டு ஓப்பன் பார்த்தீங்களா? இங்கே ஓப்பன் ஆயிடுச்சு கேட்டு. என்னடா ஓஹோ, ஏன் இவன் இது ஸ்லோவாக எடுத்துகிட்டு போகிறான்? அச்சமில்லை ஓடு. ஸ்பீடாக எடுத்துகிட்டு போனால் கை உடஞ்சிரும் போல இருக்கு. டே எப்படியோ நியூட்டு குத்துட்டல உயிரோட. Open the presents. என்னடா இது? ஏய் இப்போ மண்டையில் அடிக்கணும். சாப்பிட இது. ஐயோ என்ன அவனுக்கு அடிச்சா விழ மாட்டேங்குது, உனக்கு அடிச்சா விழுது. Open the present. டேய் அங்கே பாரு. ஓ போட்டே உனக்கு இந்த கண்ணு இல்லைல்ல. இரு இரு இரு, சூப்பராக இருக்குது. ஏய் கொடுங்கடா, பிக்கப் the baby. மேலே தான் பெட்டை பார்த்தேன்னு நினைக்கிறேன். மொட்டை ஓகே. இது என்னடா மண்டையில்? ஏய் ப்ரெசன்ட் பை நியூட். ஓஹோ, is final present அப்படின்னு சொல்கிறானுங்க. என்னமோ என் கண்ணுக்கு இப்போ தெரியுது. ஒன்று இரண்டு மூன்று. ஏய் ப்ரைஸ் எங்கடா? நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. ஓஹோ ஒன்று ரெண்டு மூணு.
என் கண்ணுக்கு தப்பாக தெரியுதா இல்லை கரெக்டாக தெரியுதா? இந்த லைன்லேயே இப்போ மொத்தம் ஒன்பது இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பன்னெண்டு, அங்கே ஒரு ரெண்டு. ஜஸ்ட் the price D. என்னங்க பை, நீங்களே வச்சுக்கோங்க. Final is present. டேய், நான் இவ்வளோ பார்க்கவே இல்லையே. ஐயோ ஐயோ, நாகனி இல்லை, நாகனியை காணோம். டேய் யாரா நீ? இவனுங்க அப்புறம் எங்கே வந்தானுங்க? டேய் அந்த நாகனி வந்தாலே. டேய் ஆஹா, பதினஞ்சு மொத்தமாக. டேய் இவன் அப்புறம் இப்போ மாறினா? ஓ ஒன் இன் டூவா இல்லை டூ இன் ஒன்னா? என்னமோ நடக்குது போகுது, அது மட்டும் நல்லா தெரியுது. என்னமோ ஏதோ நடக்குது இங்கே. என்னடா இழுத்துட்டு போகுது? ஏய் ஏ நிக்கோலஸு, நிக்கோலஸு பெரிய முக்கோயா இல்லைடா, பிரிங் ஹிம் தேர் அப்படின்றாங்க. டே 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 ஐயோ, this is not time அப்படின்னு சொல்லி நம்ம நிக்கோலஸ் மூ பெரிய மூக்கை இழுத்துட்டு போயிட்டாரு. அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவேன். ஆமாம், அவ்வளோதான். உங்களோட விடைபெறுவது RED-SKY-GAMING. அப்புறம் ரெட் ஸ்கை.